இப்பேற்பட்ட வரலாற்று பெருமை மிக்க ஆண்டவரின் அவதாரமாக அன்றைய காலகட்டத்தில் நடந்த அநியாயங்கள் மற்றும் அக்கிரமங்களை கண்டு வெகுண்டு எழுந்த பாண்டியர் குலத்தில் உதித்த மாவீரனுக்கு எல்லாம் மாவீரன்தான் நல்லாதிக்க நாயகர் ஐயா immanuvelsekaran அவர்களின் வரலாறு உலகம் உள்ளவரை அவருக்கு மணிமகுடமாக விளங்கும். யாராக இருந்தாலும் அவரை இழிவாக பேசலாமா? அப்படி பேசினால் பாண்டியர்கள் எவ்வளவு நாட்கள் பொறுமையாக இருக்க முடியும் என்று அலை கடலென திரண்டு வந்தார்கள் முதுகுளத்தூர் மாமல்லர்கள். ஐயாவின் புகழுக்கு மகுடம் சேர்க்கும் வகையில் அரசின் சார்பில் மணிமண்டபம் கட்ட மூன்று கோடி மதிப்பில் ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக யார் செயல்பட்டாலும் வழக்கு தொடுத்தாலும் அரசு தான் பதில் அளித்து இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது அரசின் கொள்கை முடிவு. இது அரசு கட்டும் மணிமண்டபம், நாம் கட்டவில்லை. ஆனால் எவ்வளவு லாபகமாக நம்மளை ஒரு சமூகத்திற்கு எதிராக திசை திருப்பிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் யார்? ஆப்பநாடு மறவர் சங்கத்தை நாம் எதிர்த்தாலும் எய்தவனை விட்டுவிட்டு அம்போடு நாம் மோதும்படியான சூழலை உருவாக்கியது யார்? இதையே தான் கடந்த காலங்களில் தொடர் சாதிய சிக்கலாக ராமநாதபுரத்தில் நடந்தேறி இரு தரப்பிலும் பல்வேறு இழப்புகள். இந்த இழப்புகளில் யார் லாபமடைந்தார்களோ அவர்கள்தானே இந்த சமூக சிக்கல்களை உருவாக்கி மகிழ்வார்கள். நம் மீது இவ்வளவு பாசத்திற்குரிய அந்த நலம் விரும்பிகள் யார் என்று உங்கள் அறிவு கண்கொண்டு ஆராய்ந்தால் உங்களுக்கு பல வரலாற்று ரீதியான சிக்கல்களுக்கு விடை கிடைக்கும்.